கம் நம்ம கொஷ்ன் மேக் சாஃப்டேரில் சிக்ஸ் டு டுவெல்த் ஆல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்கோம் ஃப்ரீயாக இருக்கமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள் நியூவாக பார்க்குறீங்கன்னா சஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணக்கு பதிவியல்ல கூட்டாளி விலங்கல் மற்றும் கூட்டாளி இறப்பில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மொத்த மதிப்பெண் முப்பத்தி ஒம்பது சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தான் பார்க்க போகிறோம் இதில் முப்பத்தி ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண் மொத்தம் முப்பத்தி ஒன்பது கேள்விய ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாச்சு பாருங்க ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நான்கு பிரிவு கொடுத்துருக்கோம் நீங்க சரியா படிச்சு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க ஆல்ரெடி நம்ம சேனல்ல முந்தையாண்ட வினாக்கள் மாதிரி கேள்விகள் படைப்பு கேள்விகள் முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணிருக்கோம் செக் பண்ணி பாருங்க முக்கியமான பாடத்துக்கு வினா மச்சு விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம் கவனமா படிங்க அப்பதான் தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும் கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்பரும் ரெட் கலர்ல மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்க அதுதான் சரியான பதில் பதினோராவது கேள்வி பாருங்க கூட்டாளி விலகினால் முடிவுக்கு வருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க பதில் வந்து பழைய ஒப்பந்தம் நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்பிட்டர்வைஸாக அப்லோட் பண்ணுவோம் இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம சேனலில் ரெஃபர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் அவங்களுக்கு எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம் நீங்களும் நம்ம சேனலாக கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் அடுத்தடுத்த பாடத்துக்கு பாட வாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு எக்ஸாம்லேயும் கேள்விகள்லாம் அப்படி தான் கேட்பாங்க அதனால் உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் அடுத்தடுத்த பாடத்துக்கும் இது மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம் இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க அடுத்து இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம் தேர்வுலெலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் அதில் ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம் கவனமாக படிங்க உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியல்லாம் வேணுன்னா கமெண்ட் செக்ஸில் சொல்லுங்கள் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம் இந்த மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம் உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணுமோ கமெண்ட் செக்ஸில் சொல்லலாம் நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம் தொடர்ந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் அடுத்தடுத்த பாடத்துக்கு பாட வாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட்ஸில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம் தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஒன்ஸ் அகைன் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கியூபி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்